நரகம் பை டான் பிரவுன். அத்தியாயம் 11. லெங்டனின் கையில் இருந்த பொருள் அதன் அளவுக்கு மீறி கனமாக இருந்தது. மெல்லியதாகவும் மென்மையானதாகவும் இருந்த பாலிஷ் செய்யப்பட்ட அந்த உலோக உருளை 6 அங்குல நீளம் கொண்டதாக, இரண்டு முனைகளும் ஒரு மினியேச்சர் நீர்மூழ்கி கப்பல் கூண்டை போல் வட்டமாக இருந்தது. அதை அப்படியே பார்த்து கொண்டிராமல் அதன் மறுபக்கத்தை பாருங்கள் என்றாள் சியானா. அவரை பார்த்து சிரித்த அவள், நீங்கள்தானே உங்களை குறியீட்டியல் பேராசிரியர் என்கிறீர்கள்? லெங்டன் மீண்டும் அந்த டியூபில் தன் கவனத்தை செலுத்தினார். பளிச்சென்ற சிவப்பு குறியீடு தெரியும் வரை அதை தன் கைகளில் வைத்து திருப்பினார். அது தான் இருந்த பக்கத்தை பளிச்சிட்டது. சட்டென்று அவருடைய உடல் நடுக்கமுற்றது. சில பிம்பங்களுக்கு மனித மனங்களில் உடனடி பயத்தை விதைக்கக்கூடிய ஆற்றல் உண்டு என்பது குறியீட்டியல் மாணவனாக இருக்கும்போதே லெங்டனுக்கு தெரியும். ஆனால் அவருக்கு முன்னால் இருந்த அந்த குறியீட்டை நிச்சயம் அந்த பட்டியலில்தான் சேர்க்க வேண்டும். அவருடைய எதிர்வினை காரண காரியமின்றியும் உடனடியாக வெளிப்பட்டதாகவும் காணப்பட்டது. அவர் அந்த குழாயை டேபிளில் வைத்துவிட்டு தன்னுடைய நாற்காலிக்கு திரும்பினார். சியானா ஆமோதித்தாள். ஆமாம், அதுதான் என்னுடைய எதிர்வினையும் கூட. அந்த குழாயில் இருந்த குறியீடு ஒரு முப்பாக உருவம். இது மிக பிரபலமான குறியீடு. 1960களில் டோவ் கெமிக்கல்ஸ் நிறுவனம் அதற்கு முன்னர் பயன்படுத்தப்பட்ட வீரியமற்ற எச்சரிக்கை படங்கள் அனைத்தையும் மாற்றீடு செய்யும் விதமாக இதனை உருவாக்கியது என லெங்டன் படித்திருக்கிறார். வெற்றிகரமான எல்லா குறியீடுகளையும் போல் இது மிகவும் எளிமையான, தனித்துவமானதாகவும் சுலபத்தில் மறு தயாரிப்பு செய்யக்கூடியதாகவும் இருந்தது. எல்லாவற்றுடனும் புத்திசாலித்தனமாக இணைத்து பார்த்துவிடக்கூடிய உயிரி ஆபத்து குறியீடான அது எல்லா மொழிகளிலும் ஆபத்து என்பதை குறிப்பிடும் உலகளாவிய பிராண்ட் ஆகிவிட்டது. இந்த சிறிய கொள்கலன் ஒரு பயோ டியூப் என்றாள் சியானா. மிக ஆபத்தான பொருள்களை எடுத்துச் செல்ல பயன்படுத்தப்படுகிறது. நாம் இதனை மருத்துவ துறைகளில் அவ்வப்பொழுது பார்த்திருப்போம். உட்புறத்தில் ஒரு நுரைத்த மேலுறை இருக்கும். அதற்குள் வேண்டிய பொருளை வைத்து பாதுகாப்பாக எடுத்துச் செல்லலாம். இந்த விஷயத்தை பொறுத்தவரை அவள் அந்த உயிரி ஆபத்து குறியீட்டை சுட்டி காட்டினாள்.
ஒரு ஆபத்தான ரசாயன பொருள் அல்லது ஒரு வைரஸ் என்று சற்று இடைவேளி விட்டாள். முதல் எபோலா வைரஸ் மாதிரிகள் இது போன்ற ஒரு டியூபில்தான் ஆப்பிரிக்காவிலிருந்து கொண்டு வரப்பட்டன. இதை கேட்பதற்கு லெங்டனுக்கு கொஞ்சமும் விருப்பமில்லை. என்னுடைய பாக்கெட்டில் அது என்ன செய்து கொண்டிருக்கிறது? நான் ஒரு கலை வரலாற்று பேராசிரியன். நான் ஏன் இதை சுமந்து கொண்டிருக்க வேண்டும்? துள்ளத் துடிக்கும் உடல்களின் வன்முறையான பிம்பங்கள் அவர் மனதில் பளிச்சிட்டன. அவற்றிற்கு மேல் அந்த பிளேக் முகமூடி தொங்கிக் கொண்டிருந்தது. Very sorry, very sorry. இது எங்கிருந்து வந்திருந்தாலும் சரி என்றாள் சியானா. இது மிக முன்னேறிய தயாரிப்பு. ஈயம் பூசப்பட்ட டைட்டானியம். காட்சிபூர்வமாக இதனை ஊடுருவ முடியாது. கதிரியக்கத்தினாலும் கூட முடியாது. இது அரசாங்க விவகாரம் என்று நினைக்கிறேன். அந்த உயிரி ஆபத்து குறியீட்டில் அஞ்சல் தலை அளவுள்ள கருப்பு பட்டை ஒன்று இருப்பதை அவள் சுட்டி காட்டினாள். விரல் ரேகை அங்கீகரிப்பு. அது தொலைந்து போனாலோ அல்லது திருடப்பட்டாலோ உள்ளே இருப்பதன் பாதுகாப்பு கருதி அவ்வாறு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இது போன்ற குழாய்களை குறிப்பிட்ட நபர்களால் மட்டுமே திறக்க முடியும். தன்னுடைய மனம் தற்போது இயல்பான வேகத்தில் செயல்படுவதை லெங்டன் உணர்ந்து கொண்டாலும் புரிந்து கொள்வதற்கு போராடுவதை உணர்ந்தார். நான் உயிரியல் ரீதியாக மூடப்பட்ட கொள்கலனை சுமந்து கொண்டிருக்கிறேன். உங்க ஜாக்கெட்டில் நான் இந்த கொள்கலனை கண்டெடுத்த போது அதை நான் டாக்டர் மார்க்கோனிடம் தனிப்பட்ட முறையில் காட்டவே நினைத்தேன். ஆனால் நீங்கள் எழுந்திருக்கும் முன்னர் வரை எனக்கு அதற்கான சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை. நீங்கள் நினைவின்றி இருந்தபோது உங்களுடைய விரலை வைத்து முயற்சி செய்து பார்க்கலாமா என்று கூட நான் நினைத்தேன். ஆனால் அந்த குழாயில் என்ன இருக்கிறது என்பது பற்றி எனக்கு எதுவும் தெரியாதே. மேலும் என் விரலா? லெங்டன் தலையை குலுக்கினார். இதை நான் திறக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்க வாய்ப்பே இல்லை. எனக்கு உயிர் ரசாயனம் பற்றி எதுவுமே தெரியாது. என்னிடம் இது போன்ற ஒன்று இருந்ததே இல்லை. உறுதியாகவா? லெங்டன் மிக உறுதியாக கூறினார். அவர் அந்த குழாயிடம் சென்று அந்த விரல் அட்டையில் தன்னுடைய விரலை வைத்தார். எதுவும் நடக்கவில்லை. பார்த்தாயா, நான் சொன்னேனே. அந்த டைட்டானியம் டியூப் சத்தமாக கிளிக் ஒலி எழுப்பியது. அது எரிகிறதோ என்று நினைத்து லெங்டன் தன்னுடைய கையை சட்டென்று உள்ளே இழுத்து கொண்டார். அடப்பாவமே! அந்த கொள்கலன் தன்னைத்தானே விடுவித்துக் கொண்டு ஆபத்தான வாயுவை வெளியிடுகிறதோ என்பது போல் அவர் அதையே உற்று பார்த்தார்.
3 நொடிகளுக்கு பின்னர் மீண்டும் கிளிக் ஒலி எழுப்பிய அது மறுபடியும் தன்னைத்தானே மூடிக்கொண்டது. பேச்சற்று போன லெங்டன் சியானாவை நோக்கி திரும்பினார். அந்த இளம் டாக்டர் மூச்சுவிட மறந்து உறைந்து போய் பார்த்தாள். சரிதான், இதை சுமந்து செல்ல வேண்டிய நபர் நீங்கள்தான் என்பது தெளிவாகிறது என்றாள். லெங்டனுக்கு அந்த முழு நிகழ்வுமே பொருத்தமற்றதாக தோன்றியது. இதற்கு சாத்தியமே இல்லை. முதலாவதாக, இந்த உலோகத்துண்டை நான் எப்படி விமானத்துறை பாதுகாப்பு கெடுபிடிகளை தாண்டி எடுத்து வந்திருக்க முடியும்? ஒருவேளை நீங்கள் தனி விமானத்தில் பறந்திருக்கலாமோ? அல்லது நீங்கள் இத்தாலிக்கு வந்த பின்னர் இது உங்களுக்கு தரப்பட்டிருக்கலாமோ? சியானா, நான் உடனடியாக தூதரகத்தை தொடர்பு கொண்டாக வேண்டும். உடனே. முதலில் நாம் இதை திறந்து பார்க்கலாம் என்று உங்களுக்கு தோன்றவில்லையா? லெங்டன் தன்னுடைய வாழ்க்கையில் சில முட்டாள்தனமான அறிவுரைகளை பின்பற்றிருக்கிறார். ஆனால் ஒரு ஆபத்தான பொருள் உள்ள கொள்கலன் இந்த பெண்ணின் சமையலறையில் வைத்து திறப்பதென்பது அவற்றில் ஒன்றாக இருந்துவிடக்கூடாது. நான் இதை இப்பொழுதே உரிய அதிகாரிகளிடம் ஒப்படைத்து விடுகிறேன். சியானா தன்னுடைய வாயை மூடியபடி பலதரப்பட்ட வாய்ப்புகளை பற்றி தீவிரமாக யோசித்தாள். சரி, நீங்கள் அப்படித்தான் செய்வேன் என்றால் உங்கள் வழியை பார்த்து கொள்ள வேண்டியதுதான். என்னால இதில் சம்பந்தப்பட முடியாது. நிச்சயம் அவர்களை நீங்கள் இந்த இடத்தில் வைத்து சந்திக்கவும் முடியாது. இத்தாலிய குடியேற்றத்துறை உடனான என்னுடைய விவகாரம் சிக்கலானது. லெங்டன் சியானாவை கண்ணுக்குள் உற்று நோக்கினார். சியானா, நீதான் என் உயிரை காப்பாற்றியிருக்கிறாய். இருப்பினும் நான் தான் இதை சரி செய்ய வேண்டும் என்று நீ விரும்பினால் நானே பார்த்து கொள்கிறேன். நன்றியுடன் தலையசைத்த அவள் ஜன்னலை நோக்கி நடந்தாள். கீழே இருந்த தெருவை வெறித்து பார்த்தாள். இப்படித்தான் நாம் செய்தாக வேண்டும் என்றாள். சரி. சியானா விரைவாக ஒரு திட்டத்தை வரைந்தாள். அது ஓர் எளிய, திறமையான, பாதுகாப்பான திட்டம். அவள் தன் செல்போனில் அழைப்பவர் அடையாளத்தை நிறுத்திவிட்டு டயல் செய்தபோது லெங்டன் காத்திருந்தார். அவளுடைய விரல்கள் துடிப்புடனும் தேவையான நோக்கத்துடனும் அசைந்தன. சந்தாதாரர் தகவல் என்ற சியானா பிசிறில்லாத இத்தாலிய மொழியில் பேசினாள். புளோரன்ஸில் இருக்கும் அமெரிக்க தூதரகத்தின் தொலைபேசி எண் கிடைக்குமா? காத்திருந்த அவள் ஒரு தொலைபேசி எண்ணை விரைவாக எழுதி கொண்டாள். மிக்க நன்றி என்றபடி போனை வைத்தாள். சியானா தன்னுடைய செல்போன் எண்ணையும் எழுதி அதனை லெங்டனிடம் கொடுத்தாள். இனிமேல் நீங்கள்தான் பார்த்து கொள்ள வேண்டும். என்ன சொல்ல வேண்டும் என்று நினைவிருக்கிறதா?
என் நினைவாற்றல் நன்றாகவே இருக்கிறது என்று புன்னகையுடன் கூறியபடி காகிதத்தில் இருந்த அந்த எண்ணை டயல் செய்யத் தொடங்கினார். அடுத்த முனை ஒலிக்கத் தொடங்கியது. இன்னும் யாரும் அழைப்பை ஏற்கவில்லை. அவர் அந்த அழைப்பை ஸ்பீக்கரில் போட்டு சியானா கேட்கும்படி மேஜை மீது வைத்தார். பதிவு செய்யப்பட்ட செய்தி பதிலளித்தது. தூதரக சேவைகள் குறித்த விவரங்களை தெரிவித்த பின்னர் காலை 8:30 மணிக்கு முன்பாக வேலை நேரம் தொடங்காது என்பதையும் தெரிவித்தது. லெங்டன் செல்போனில் இருந்த கடிகாரத்தை பார்த்தார். அப்பொழுது காலை 6 மணியே ஆகியிருந்தது. மிகவும் அவசரம் என்றால் தானியங்கி பதிவு கூறியது. இரவு நேர அதிகாரியிடம் பேசுவதற்கு நீங்கள் 77 என்ற எண்ணை அழைக்கலாம். லெங்டன் உடனடியாக அந்த நீட்டிப்பு எண்ணை டயல் செய்தார். அந்த தொடர்பு மீண்டும் ஒலித்தது. அமெரிக்கா தூதரகம், ஒரு சோர்வுற்ற குரல் பேசியது. அதிகாரிகள் வெளியே சென்றிருக்கிறார்கள். ஆங்கிலத்தில் பேசலாமா? லெங்டன் கேட்டார். பேசலாம் என்ற அந்த ஆள் அமெரிக்கா ஆங்கிலத்தில் பேசினார். தூக்கத்தில் எழுப்பப்பட்டதால் அவர் பேச்சு எரிச்சலுற்று தெளிவற்றிருந்தது. உங்களுக்கு என்ன உதவி வேண்டும்? நான் புளோரன்ஸிற்கு வந்திருக்கும் அமெரிக்கன். நான் தாக்கப்பட்டிருக்கிறேன். என் பெயர் ராபர்ட் லெங்டன். பாஸ்போர்ட் எண்ணை தாருங்கள் ப்ளீஸ். அந்த ஆள் நன்றாக கேட்கும்படியாகவே கொட்டாவி விட்டான். என்னுடைய பாஸ்போர்ட் தொலைந்து விட்டது. அது திருடு போய்விட்டதோ என்று நினைக்கிறேன். என் தலையில் சுட்டிருக்கிறார்கள். நான் மருத்துவமனையில் இருக்கிறேன். எனக்கு உதவி வேண்டும். அந்த அட்டெண்டன்ட் சட்டென்று விழித்து கொண்டான். சார், நீங்க சுடப்பட்டிருப்பதாகவா சொன்னீர்கள்? உங்களுடைய முழு பெயரையும் மறுமுறை சொல்கிறீர்களா ப்ளீஸ்? ராபர்ட் லெங்டன். அந்த தொடர்பில் சலசலப்பொலி கேட்டது. அதன் பின்னர் அந்த ஆளின் விரல்கள் கீபோர்டில் டைப் செய்யும் ஒலியை லெங்டனால் கேட்க முடிந்தது. கம்ப்யூட்டர் பிங்க் ஒலி எழுப்பியது. பின்னர் இடைவேளி. நிறைய விரல்கள் கீபோர்டில் டைப் செய்வது கேட்டது. மற்றொரு பிங்க் ஒலி. பின்னர் 3 உயர் ஒலியுடன் பிங்க் ஒலிகள். ஒரு நீண்ட இடைவேளி. சார், உங்கள் பெயர் ராபர்ட் லெங்டன் தானே என்றான் அவன். ஆமா, அதுதான். நான் பிரச்சனையில் இருக்கிறேன். ஓகே சார், உங்களுடைய பெயரில் சிவப்பு நடவடிக்கை குறியீடு இடப்பட்டிருக்கிறது. அதாவது நான் உங்கள் இணைப்பை உடனடியாக தூதரகத்தின் முதன்மை நிர்வாக அதிகாரிக்கு மாற்றித் தருகிறேன் என்ற அவன் தன்னால் நம்ப முடியாத விஷயத்தை கேட்டுவிட்டதை போல் சற்று இடைவேளி விட்டான். தொடர்பிலேயே காத்திருங்கள்.
இருங்கள், எனக்கு என்ன வேண்டுமென்றால். அந்த இணைப்பு ஏற்கனவே ஒலிக்கத் தொடங்கிவிட்டது. அது 4 முறை ஒலித்த பின்னர் தொடர்பு கொண்டது. நான் காலின்ஸ் பேசுகிறேன் என்று அடித்தொண்டையில் இருந்து பேசும் குரல் கேட்டது. ஆழ்ந்து மூச்சுவிட்ட லெங்டன் முடிந்தவரை அமைதியாகவும் தெளிவாகவும் பேசினார். மிஸ்டர் காலின்ஸ், என் பெயர் ராபர்ட் லெங்டன். நான் புளோரன்ஸிற்கு வந்திருக்கும் ஒரு அமெரிக்கன். என்னை சுட்டுவிட்டார்கள். எனக்கு உதவி வேண்டும். நான் உடனடியாக அமெரிக்கா தூதரகத்திற்கு வர விரும்புகிறேன். எனக்கு உங்களால் உதவ முடியுமா? எந்தவித தயக்கமும் இல்லாமல் அந்த குரல் பதில் கூறியது. ஐயோ கடவுளே, நீங்கள் உயிருடன் இருக்கிறீர்களா மிஸ்டர் லெங்டன்? நாங்கள் உங்களைத்தான் தேடிக்கொண்டிருக்கிறோம்.